வருடம் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு. ஹஜ்ஜுக்காக மதீனாவிற்கு இரு பேர் பயணிக்கின்றனர். அவர்கள் மேற்கிலிருந்து வந்த தவவாளிகள் என தங்களை அறிமுகப்படுத்துகின்றனர். நற்குணம் மற்றும் பக்தி மிக்கவர்கள் போல தோன்றுகிறார்கள். ஆனால் அந்த தோற்றத்தின் கீழே ஒரு வேறுபட்ட நோக்கம் உள்ளது. அவர்கள் நபிகள் நாயகம் சல் அவர்களின் சமாதிக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். இரவில் நகரம் தூங்கும் நேரத்தில் அவர்கள் வீட்டின் கீழ் ஒரு சுரங்கம் தோண்டத் தொடங்குகிறார்கள். அந்த சுரங்கம் மெதுவாக அந்த புனித அறைக்கு நெருங்குகிறது. ஒவ்வொரு காலையும் விடியற் காலைக்குள் அவர்கள் அந்த மண்ணை கொண்டு வெளியே செல்வார்கள். மாடு வண்டியிலும் பீப்பாயிலும் இல்லை, ஆனால் சிறிய பைகளில், மிகவும் சிக்கனமாக. நாட்கள் வாரங்கள் கடக்கின்றன. யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. ஆனால் ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் ஒருவர் அனைத்தையும் காண்கிறார். சிரியா சுல்தான் நூர் அல் தீன் ரெங்கி அவர்களின் அரண்மனை. அவர் தூங்குகிறார். ஆனால் அவரது கனவுகள் அமைதியற்றவை. ஒவ்வொரு இரவிலும் ஒரே காட்சி மீண்டும் மீண்டும் வருகின்றது. ஒரே முகங்கள், ஒரே எச்சரிக்கை. அந்த கனவில் நபிகள் நாயகம் முகமது சல் அவர்கள் தோன்றுகிறார்கள். அவர்களின் குரல் தெளிவாகவும் அவசரமாகவும் இருக்கிறது. என்னை பாதுகாப்பி, அவர்கள் வருகின்றனர். இரு சிவந்த நிறமுள்ள மனிதர்கள். சுல்தான் திகிலுடன் விழிக்கிறார். அவரது கை நடுங்குகிறது. உடனே தனது நெருங்கிய ஆலோசகர் ஜமால் அல் மௌசலியை அழைத்து மூன்று இரவுகளாக வந்த கனவை விவரிக்கிறார். ஜமால் கேட்டார், பிறகு இன்னும் நீங்கள் இங்கு ஏன் இருக்கிறீர்கள்? ஒரு நிமிடம் அமைதி. பின்னர் முடிவு எடுக்கப்படுகிறது. சுல்தான் ரெங்கி மதீனாவுக்கு பயணிக்கிறார். ஒரு கெரவான், இருபது பேர், பதினாறு நாட்கள் பாலைவனங்கள் வழியாக கடுமையான மணற்புயல்களை கடந்து. சுல்தான் தன் பயணத்தை நிறுத்தவில்லை. அவரது நோக்கம் தெளிவாக இருக்கிறது. அவர் மற்றவர்களை விட விரைவாக செல்கிறார். மதீனா எச்சரிக்கப்பட வேண்டும். இரவு நேரத்தில் அவர் நகரத்தை அடைகிறார். ஆனால் தன்னை பற்றி தெரிவிக்கவில்லை. தனது நோக்கத்தையும் கூறவில்லை. அவர் காத்திருக்கிறார். மக்களை கவனிக்கிறார். பின்னர் கேட்கிறார், மதீனாவின் எல்லா மக்கள் என்னை வரவேற்க வந்தார்களா? ஆம், இரண்டு மாரோக்கோ மக்கள் தவிர அவர்கள் என்றும் துவாவில் இருக்கிறார்கள். அவர்களை எனக்கு கொண்டு வாருங்கள். அவர்கள் சுல்தான் முன் நிற்கிறார்கள். அவர் அவர்களை அறிந்திருக்கிறார். ஏற்கனவே தனது கனவில் பார்த்த முகங்கள். அவருடைய ரத்தம் குளிர்கிறது.